Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பெரிய ஆஃபீஸர் வந்து அபி கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக இப்படி ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. என் புருஷன் எந்த தப்பும் பண்ணல, தப்பு பண்ணது நான் தான், அப்ப தண்டனை எனக்கு நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிஜமா நீ தான் அதை செஞ்சியா? ஆமா, இவருக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் தான் ஆர்டர் எடுக்க சொல்லி அவருக்கே தெரியாம ஆர்டர் எடுத்தேன், அந்த ஆர்டர்காரங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? அப்ப இங்க பாருமா, ஜெயில் எந்த அளவுக்கு கொடுமையா இருக்குன்றது உனக்கு தெரியுமா? என் புருஷன் என்னால உள்ள இருக்கிறத விட இந்த கொடுமை வந்து எனக்கு ரொம்ப பெரிய கொடுமையா தெரியல, நீங்க என்ன வந்து உள்ள வச்சுட்டு அவரை வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா போராட்டம் எல்லாம் பண்றாங்க. உடனே அந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே நம்ம அபி கிட்டங்க ஏதாவது ஒண்ணு பேசி ராகவை எப்படியாவது வெளியே எடுக்கிறதுக்கான வழி என்னவோ அதை பார்க்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருன்றாங்க. அவர் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என்னால நிம்மதியா சந்தோஷமா இருக்கவே முடியாது, அதுதான் எனக்கு ரொம்பவே வந்து மனசுக்கு கஷ்டமா இருக்கு, அதை பத்தி நீங்க நினைச்சு பாருங்க நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டம் ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்மளுடைய வீட்டுல இருக்கவங்க யார் எது சொன்னாலுமே கேட்க மாட்டேன்றாளேன்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் எல்லாரும் சொல்லியும் கேட்காததுனால இப்போ உடனே அவ விருப்பப்படி அவ என்ன சொல்றாலோ அதை செஞ்சிடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொன்னதும் உடனே நம்ம ராகவை ரிலீஸ் பண்ண சொல்லி அங்கிருந்து ஆர்டர் வந்துடுது. உடனே நம்ம ராகவை ரிலீஸ் பண்றாங்க. அபியை வந்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ உடனே ராகவ் எதுக்காக இப்படி பண்ண அபி சொல்றேன்னு சொல்லிட்டு ராகவ் கேக்குறாங்க. அதுக்கு அபி எதுவுமே பேசாம சைலண்டா சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.